சொர்க்கவாசல் திறந்து சொக்க வைத்த காதலனே, சின்ன பொண்ணு என் மேலே கண்ணு வச்சே. கண்ணுவச்சி இந்த கன்னியை மானாய் பிடிச்ச கட்டழகு வேடனே. நாயகி என்னை நாயகன் நீ நளினமாய் நாட்டிய நங்கை ஆக்கினாய். என் கழுத்தையே உந்தன் இலக்கிய எழுத்தாய் எழுதி வைத்தாய். உருவமாக வந்து கன்னி இவளின் பருவத்தில் பள்ளி கொண்டாய். அருவமாக அமர்ந்து என் மனதில் கள்ளழகன் எனும் காதலனாய் குடியிருந்தாய். தேதி குறித்திடும் மணநாளே நம் வாழ்வின் பொன்னாள். ஆதி அந்தமெல்லாம் நம் காதலுக்கு நீதி தேவனாய் வாழ்த்திடும். உன் உள்ளத்தின் மாளிகை வசித்திடும் காதல் தேவதை நான் இன்ப வெள்ளம் குளித்திடுவேன். காலம் செல்லாத காதலே நம் மார்க்கண்டேய இளமை கொண்ட காதலே.